பொருளாதாரம் சார்ந்துன்னு வரும்போது ஒரு கேள்வி வருது சார்.
ம் ம் ம்
ஹிந்தி கத்துக்கிட்டா நம்ம ஒரு மத்திய அரசு பணிக்கோ இல்ல வர்த்தகம் சார்ந்தோ ஒரு ஹிந்தி பேசுற மாநிலத்தோட இந்திய
ஆமா, இதை யார் தடுத்தாங்க? நீங்க சொல்றது கரெக்டு தான். நான் வந்து தொடர்ந்து டெல்லிக்கு போறேன், என்னுடைய பிஸ்னஸ்க்காக நான் போறேன்.
ம் ம் ம்
எனக்கு நான் ஹிந்தி படிக்கல, ஆனால் போகிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறேன், சின்ன சின்ன உரையாடல்களை பண்ணிக்கிறேன்.
ம்
ஒரு காலத்தில் நான் டெல்லிக்கு போனால் எல்லாரும் ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவாங்க என்கிட்ட.
ம்
இப்போல்லாம் டெல்லியில் போனால் பாதி பேர் என்கிட்ட இங்கிலீஷில் பேசுகிறாங்களே.
ம்
நாம இங்கிலீஷ் பேசுறது இல்லைங்க. வட இந்தியாவில் இருக்கிறவங்க நீங்கள் நிறைய பேர் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. அவர்களும் வளர்ந்து வரும்போது வந்து ஆங்கிலம் வரும். அவன் நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் வட இந்தியாவுக்கு போனால் ஹிந்தி கற்றுக்கணும். அது ஏன் தென்னிந்தியாவுக்கு வரவங்க தமிழோ தெலுங்கோ கற்றுக்கிறதுல அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
ம்
எல்லாருக்கும் பொதுவாக தானே இங்கிலீஷ். நான் உண்மையை சொல்கிறேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் போகும்போது ஏர்போர்ட்லேயோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லையோ இறங்கி வெளியே போகிற நிமிஷத்துலேருந்து நான் பார்க்குற பிஸ்னஸ் அல்லது அரசு சார்ந்த எல்லா இடங்கள்லையும் ஹிந்தி தவிர வேறு எதுவும் கிடையாது. ஒன்றுமே பேச முடியாது, எரிச்சலாக இருக்கும், வந்துடுவேன்.
ம் ம்
ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. பல இடங்கள்ல அவங்களும் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. தங்களுடைய வளர்ச்சிக்கு ஆங்கிலம் தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், தாய்மொழியும் ஆங்கிலமும் அப்படிங்கிற தமிழ்நாட்டு பாலிசியை உத்தரப்பிரதேசம் பயன்படுத்தினாலே அவங்களும் இந்தியும் இங்கிலீஷும் படிச்சுட்டாங்களா, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு இல்லை?
ம்
அது பிஸ்னஸாக என்ன பிஸ்னஸ்க்கு நம்ம போகிறோம்? பானிபூரி விற்கிறது போகிறோமா தமிழ்நாட்டிலேருந்து? தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் எதுக்கு இங்கே வடநாட்டுக்கு பிஸ்னஸ் போகிறாரு?
ம்.
அப்படி போகக்கூடியவர் தொடர்ச்சியாக போறாருன்னா அந்த அந்த மொழியை அவர் வளர்த்துக்கிறார்.